ஜனநாயகன் திரைப்படத்திற்கு அனுமதி கொடுக்கலங்கிறத பிரச்சனை.
நான் மேடையில் எல்லாரும் இருந்தீங்கன்னா மேடை எப்படி தாங்கும்?
வேற ஏதாவது அரசியல் ரீதியாக கேளுங்களேன்.
பத்திரிகை நிருபர்கிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், தயவு செஞ்சு கீழே வாங்க தலைவரே, தயவு செஞ்சு கீழே வாங்கங்க,
அமித்ஷாவோட வருகை வந்து பாஜகவுக்கு பலன் கிடைக்கும்.
நிச்சயமாகங்க. தமிழகத்துல பாஜகவுக்கு எந்த பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு.
கோச்சுக்காம கொஞ்சம் கீழே வாங்க. மேடம் இங்கே தான் இருக்க போகிறாங்க, பேட்டி கொடுப்பாங்க.
இது அமித்ஷா அவர்கள் இங்க வரும்போது சொ சொன்னாரு, கூறினாரு. அண்ட் அதே மாதிரி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில நீங்க பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஹலோ, ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் எல்லாருமே தயவு செஞ்சு கீழே இறங்கிடுங்க.
இல்ல, அமித்ஷாவோட வருகை எந்த ஒரு பலனையும் அளிக்காது, தமிழ்நாடு வேற மற்ற மாநிலங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில் உள்ளவங்களை வந்து உள்ளவங்க விமர்சனம் பண்றாங்க.
ஏன் அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி. நல்ல நிகழ்ச்சியை நீங்கள் வந்து கெடுக்கிற மாதிரி தெரியுது.
அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்க பாருங்க, இப்போ இல்ல, ரொம்ப காலமாவே வந்து தமிழகம் வந்து இந்தியாவோட பாகமே கிடையாது, எங்களுக்கு தனி அந்தஸ்து வேணும் அவங்க கூறிட்டு இருக்காங்க.
ஏன் ஸ்டேஜுக்கு ஏறுறீங்க? தயவு செஞ்சு கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஒன்னா இருக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
மாநில தலைவர் வந்துகிட்டு இருக்காரு.
பிரதமர் மோடி அவர்கள் காஷ்மீரே வந்து பார்ட் ஆஃப் இந்தியா இருக்கிறதுனால நம்ம சேர்ந்து வந்து வாழணும்னு ஆசைப்படுறோம்.
என்ன, தயவு செஞ்சு எல்லாரும் கீழே இறங்குங்க.
ஆனா தமிழகத்துல திமுக ஆட்சி மட்டும் எங்களுடைய டிராவிடியன் கல்ச்சர் சொல்லிட்டு நம்ம தேசமே எப்படி பாகமா பிரிக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. தமிழகம் நீங்க தம் தமிழ்நாடு பார்த்துட்டீங்கன்னா it's part of India தானுங்க. அப்புறம் ஏன் அது பிரிச்சு நீங்க பாக்குறீங்க? நாங்க பிரிச்சு பார்க்கலையே. எல்லா வசதி வாய்ப்புகளும் தமிழகத்தில் வாழ்ற மக்களுக்கு கொடுக்குறோம். எல்லா பாலிசிஸ் பிரதமர் அவர்கள் கொண்டு வரும்போது எல்லா தமிழகத்துக்கு சேர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். தமிழகத்துக்கு இல்லைன்னா நாங்கள் சொல்லவே இல்லை. இன்னைக்கு உலகத்திலேயே மிக சிறந்த மொழி அப்படி பார்த்தீங்கன்னா அது தமிழ் மொழி தான். பிரதமர் உலகத்துல எங்கே போனாலும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க தமிழ் மொழிக்காக இது வரைக்கும் என்ன பண்ணிட்டீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க? எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தான் தமிழ் மொழி, தமிழ் மா பண்பாடு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. மற்ற நேரம்
மேடம், காங்கிரஸ் கட்சி தவெக நெருங்கி போற மாதிரி சொல்றாங்களே, எல்லாம் நிறைய அறிக்கை கொடுக்குறாங்க, நிறைய தலைவர்கள் அவங்களுக்கு ஆதரவா, விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க. அப்புறம் காங்கிரஸ்
காங்கிரஸா அவங்க எப்போ வேணாலும் வேணா எங்கே வேணாலும் போவாங்க.
ஜனநாயகம் படத்துக்கு
அவங்களுக்கு எங்க லாபம் இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க.
இல்ல
காங்கிரஸ் பத்தி நம்ம பேச வேண்டாம்.
இல்ல, விஜய் நமக்கு வந்து சவால் இருந்தவரா இருப்பாரா தமிழக வெற்றி கழகம் இந்த எலெக்ஷன்ல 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 சவாலா இருப்பார்?
இல்ல உங்க உங்களுக்கு சவாலா இருப்ப விஜய் சவாலா இருப்பாரா?
எலெக்ஷன் இப்பதானே வருதுங்க. விஜய் அவர்கள் இப்பதானே வந்திருக்கிறாரு. எலெக்ஷன் முடிச்சுட்டு பேசுவோமே அதை பத்தி.
இல்ல, ஜென்சியோட எல்லாமே வாக்குகள் எல்லாமே வந்து அவருக்கு போகும், அங்க அவர் போற கூட்டம்லாம் வந்து அதிகமா இருக்கு, இளம் வாக்காளர் ஃபுல்லா போகும் அப்படின்னு சொல்றாங்க.
இளம் வாக்காளர்கள் வாக்கா விஜய் கவருவாங்கன்னு சொல்றாங்களே.
சொல்லுவாங்க. விஜய் ஒரு மாபெரும் நடிகர், அவ்வளோ பெரிய ஸ்டார், தமிழகத்துல அவ்வளோ பெரிய ஸ்டார் இன்னைக்கு விஜய் அவர்கள் இருக்கிறாரு. தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டுல ரஜினி சார் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டார் வந்து தமிழகத்துக்கு வந்து விஜய் அவர்கள் தான் இருக்காரு. விஜய் அவர்கள் பார்க்கறதுக்கு கூட்டம் வரதான் செய்யும். ஆனா அது ஓட்டா மாறுமான்னு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம், பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். நடிகன் பார்க்கறதுக்கு கூட்டம் வரும், ஆனா அது ஓட்டா மாறுமா அது நமக்கு சொல்ல முடியாது.
இல்ல, அந்த படத்துக்கு வந்து அனுமதி மத்திய அரசு தான் கொடுக்கல, மத்திய தணிக்கை குழு மத்திய
பிரதமர் மோடி
ஏன் ஏன்
தணிக்கை கணத்துல குழு தான் கொடுக்கலன்னு சொல்றாங்க.
அதை யார் சொல்றாங்க?
இல்ல பொதுவான
இல்ல காங்கிரஸ் கட்சி நிர்வாகம் சொல்ல பொதுவானவங்க சொல்றாங்க.
அவ்வளோ காங்கிரஸ் கட்சிக்குங்க அவங்களுக்கு வந்து மக்களை ஏமாத்துறதுக்கான வேலை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி பண்ணிட்டே இருக்கு.
பத்திரிகை நிருபர்கள் தங்களது கேள்விகளை தயவு கூர்ந்து முடித்துக்கொண்டு மேடையை விட்டு கொஞ்சம் இறங்கி அனைவரும் பார்க்கும்படி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள்
இத்தனை வருடங்களாக மக்கள் ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. அவங்களுடைய பொழப்பு அவங்க பார்க்கணும் இல்லை, ஏதோ ஒன்று குரல் கொடுத்தாதானே அவங்க வந்து மக்கள் நாங்களும் இருக்கோம்னு மக்கள் திரும்பி பார்ப்பாங்க. ஸோ காங்கிரஸ் இதுவும் பேசுவாங்க, இதுக்கு மேலேயும் பேசுவாங்க.
என்டிஏ கூட்டணியில என்டிஏ கூட்டணி என்டிஏ
பல்வேறு கிராமங்களிலிருந்து
என்னம்மா
நடிகை குஷ்பு அவர்களை மாநில துணைத் தலைவர், பிஜேபி துணைத் தலைவர் அவர்களை காண வந்திருக்கிறார்கள்.
நடவடிக்கை தேவையில்லை, நமக்கு பாலிசிஸ் தேவை. பிரதமர் மோடி அவர்கள் ஜென்சி மட்டுமில்ல எல்லாரையும் கவர் பண்றதுக்கு பாலிசி கொண்டு வராங்க.
இந்த திட்ட துவக்க விழாவை காண வந்திருக்கிறார்கள்.
இளைஞர்கள், பெண்கள், மாணவர் மாணவிகள், விவசாயிகள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பாலிசிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
தயவு கூர்ந்து பத்திரிகை நிருபர்கள் தங்களுடைய கண்ணியத்தை கடைபிடித்து
அதுதான் முக்கியம்.
திமுக கூட்டணியில
மேடையை விட்டு இறங்கி வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப பாமக சேர்ந்திருக்காங்க.
என்னங்க
இன்னும் ப- கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. எங்க வெற்றி இருக்கோ அங்கதான் வருவாங்க. வெற்றி எங்களது இருக்கு. கண்டிப்பாக இந்த தேர்தலில் என்டிஏ எங்களுடைய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. Thank you.